நாவின் சுவையே சுண்டி இழுக்கக்கூடிய புடலங்காய் தொக்கு தாங்க பண்ணியிருக்கிறோம். இதுக்கு அரை கிலோ புடலங்காய் எடுத்துருக்கிறேன். இந்த புடலங்காவை நல்லா மேலே உள்ள தோல் பகுதியெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ எடுத்த அந்த புடலங்காவை நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் 3 ஸ்பூனுக்கு வேர்க்கடலை சேர்த்துருக்கிறேன். நல்லா வறுத்த வேர்க்கடலை. இது கூடவே ஒரு 8 பல் பூண்டு, அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. கூடவே 2 வத்தல் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாங்க. வறுத்துட்டு இதை ஆறவும் தண்ணி எதுவும் சேர்க்காம கொரகொரப்பாக அடித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 2 ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூனுக்கு உளுந்தம்பருப்பு, 3 ஸ்பூனுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற பருப்பெல்லாம் நல்லா செவந்து வரட்டும். அதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை பொடிசாக நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டு 2 தக்காளி பழத்தை இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்தால் பிறகு 1.5 ஸ்பூனுக்கு வத்தப்பொடி, 1 ஸ்பூனுக்கு மல்லிப்பொடி, 1/4 ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற புடலங்காவை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலேயே ஒரு தடவை வதக்கிட்டு அதுக்கப்புறம் 200 ml தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை வேக விட்டுறலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியை இப்போ சேர்த்துக்கலாம். அந்த பொடியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மறுபடியும் இதை மூடி வச்சு ஒரு 3 நிமிஷத்துக்கு இதை வேக விட்டு எடுத்தால் நம்மளுக்கு புடலங்காய் தொக்கு சூப்பராக ரெடி ஆயிருங்க. சப்பாத்தி சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.